ஹலோ ஆஸ்பரன்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம 7ஆம் வகுப்பு 3ஆம் பருவம் புத்தகத்தில் இருக்கிற இலக்கணம் வந்து பார்க்க போகிறோம். இயல் 3ல் என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஆகு பெயர் வந்து கொடுத்துருக்காங்க. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு அப்படின்னு சொல்றாங்க. வெள்ளை பசுனா என்னது? வெள்ளை கலர்ல இருக்கிற ஒரு பசு, வெள்ளை நிறத்துல இருக்கிற ஒரு பசு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த தொடர்ல பாத்தீங்கன்னா வெள்ளை என்பது என்னும் சொல் பாத்தீங்கன்னா வெண்மை என்னும் நிறப்பொருளை வந்து தருது, வெளிப்படையா இருக்கு. இது வந்து இயல்பான பெயர் சொல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். வீட்டுக்கு வெள்ளை அடித்தான். இங்கே பாத்தீங்கன்னா வெள்ளை அப்படின்றது எதை குறிக்குது? வெள்ளை அப்படின்றது இந்த தொடர்ல வெண்மை நிறத்தை வந்து குறிக்கல, வெண்மை நிறமுடைய சுண்ணாம்பை வந்து குறிக்குது. வெண்மை நிறத்தை வந்து குறிச்சிருந்தது அப்படின்னா வந்து சாதாரணமான ஒரு தொடரா இருந்திருக்கும். வெண்மை நிறத்துடைய வெள்ளையான நிறத்துடைய சுண்ணாம்பை இது குறிச்சிருக்கு. அதனால வந்து என்னன்னா இவ்வாறு ஒரு ஒரு விஷயத்தோட பெயர் வந்து பாத்தீங்கன்னா அதை குறிக்காம அதனோட தொடர்புடைய வேறு ஒரு பொருளுக்கு வந்து என்னன்னா ஆகி வந்தா அதுதான் ஆகு பெயர்னு சொல்றாங்க. ஒரு விஷயம் அதை குறிக்காம, அந்த விஷயத்துக்கான பொருளை குறிக்காம, அந்த சொல்லுக்கான பொருளை குறிக்காம வேற ஒண்ணு குறிச்சு வந்தா அதை தான் ஆகு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த ஆகு பெயர்ல பல வகை வந்து இருக்கு. பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில் அப்படின்னு சொல்லிட்டு 6 வகையான பெயர் சொற்களையும் வந்து என்னன்னா ஆகு பெயர் வரும். 6 வகையான பெயர் சொற்கள் இருக்கும். பொருள் பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினை பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர் சொல்லிட்டு 6 வகையான பெயர் சொல் இருக்கும். இந்த 6த்துலயுமே ஆகு பெயர் இருக்கு. பொருளாகு பெயர், இடவாகு பெயர், காலவாகு பெயர், சினையாகு பெயர், பண்பாகு பெயர், தொழிலாகு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு 6 வந்து ஆகு பெயர் வந்து இருக்கு. இது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொருளாகு பெயருக்கு எடுத்துக்காட்டு கொடுத்திருக்காங்க பாருங்க. மல்லிகை சூடினாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மல்லிகை அப்படின்றது ஒரு முழு பொருளோட பெயர், அதன் ஒரு உறுப்பாகிய மலரை வந்து குறிச்சு வந்திருக்கு. மல்லிகை அப்படின்றது மல்லிகை கொடி ஃபுல்லாவே குறிக்குது. மல்லிகை கொடினா மல்லிகை கொடி, அந்த தண்டு இருக்குமே, அந்த இலை, அந்த பூ, அந்த காம்பு, அந்த அரும்பு எல்லாத்தையுமே குறிக்கிறது தான் மல்லிகை அப்படின்றது. மல்லிகை அப்படின்றது முழு பெயர், அந்த முழு பொருளையும் குறிக்கிற பெயர். ஆனா மல்லிகை நம்ம எதை குறிக்கிறோம்? அந்த பூவை மட்டும்தான் மல்லிகை அப்படின்னு சொல்லிட்டு குறிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுவே மல்லிகை பூ சூடினால் அப்படின்னா பிரச்சனை இல்லை, ஏன்னா பூன்னு சொல்லிட்டாங்க. மல்லிகை சூடினால் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அவங்க எதை ரெஃபர் பண்றாங்கன்னா பூவை தான் வந்து மல்லிகை அப்படின்னு சொல்லிட்டு குறிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு முழு பொருளோட பேரு அதோட ஒரே ஒரு சினைக்கு மட்டும் ஆகி வந்தா, அது அதோட ஏதோ ஒரு உறுப்புக்கு மட்டும் ஆகி வந்தா அதை வந்து பொருளாகு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கு இன்னொரு பேர் என்னன்னா முதலாகு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மறுபடியும் என்னன்னு பார்ப்போம். மல்லிகை அப்படின்னா ஒரு கொடி, மல்லிகை கொடியில என்னென்ன இருக்குமோ அது எல்லாமே சேர்ந்ததான் மல்லிகை. அந்த கொடியை வந்து என்னன்னா அந்த கொடியை வந்து குறிக்காம மல்லிகை அப்படின்ற பேரு அதுல இருக்கிற ஒரே ஒரு உறுப்பாகிய பூவை மட்டும் குறிச்சு வந்திருக்கு. இது மாதிரி ஒரு முழு பெயர் வந்து முழுசா குறிக்காம அதோட ஒரே ஒரு சினையை மட்டும் குறிச்சு வந்துச்சுன்னா அதை தான் வந்து என்னன்னா பொருளாகு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பெயர் முதலாகு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இடவாகு பெயர் என்னன்னு சொல்றாங்கன்னு பாருங்க. சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது. சடுகுடு போட்டியில தமிழ்நாடு வெற்றி பெற்றதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, தமிழ்நாடே அங்க போய் விளையாண்டுச்சானா இல்ல, தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்கள் விளையாண்டாங்க. அவங்கள வந்து என்னன்னா தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு இங்க கொடுத்திருக்காங்க. தமிழ்நாடு என்னும் இடப்பெயர் பாத்தீங்கன்னா அந்த இடத்தை சேர்ந்த விளையாட்டு வீரர்களை வந்து குறிக்குது. அதனால இது இடவாகு பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடத்தோட பேரு இடத்தை குறிக்காம அந்த அங்க இருக்கிற ஆளுங்களை குறிச்சிருக்கு. அதனால வந்து என்னன்னா இது இடவாகு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது காலவாகு பெயர் பாருங்க. டிசம்பர் சூடினால் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தொடர்ல பாத்தீங்கன்னா டிசம்பர் என்னும் கால பெயர் பாத்தீங்கன்னா காலத்தை குறிக்காம அது அந்த காலத்துல மலர்ற பூவை வந்து குறிக்குது. அதனால இது பேரு வந்து காலவாகு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா காலம் வந்து காலத்தை குறிக்காம அந்த காலத்துல விளையிற அந்த காலத்துல மலர்ற ஒரு பூவை குறிக்குது. அதனால காலவாகு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. குறிஞ்சி பூத்தது கூட சொல்லலாம். குறிஞ்சி பூத்ததுன்னா அது வந்து இடவாகு பெயர். குறிஞ்சினா வந்து ஒரு மலையும் மலை சார்ந்த இடம், அதான் குறிஞ்சி. அங்க வந்து என்னன்னா பூத்துச்சு. குறிஞ்சினா வந்து அந்த பூ வந்து குறிஞ்சி பூ அப்படின்னு தான் சொல்லிட்டு சொல்லணும். குறிஞ்சினா மலையில பூக்கிறதால தான் அது பேர் குறிஞ்சினே வந்துச்சு. அப்படின்னா அது இடவாகு பெயர்ல தான் வரணும். ஆனா வந்து நம்ம என்ன பண்றோம், குறிஞ்சி அப்படின்றது பூ பெயராவே வச்சிருக்கோம். சரியா? அடுத்தது பாத்தீங்கன்னா சினையாகு பெயர்னா தலைக்கு ஒரு பழம் கொடு அப்படின்னு சொல்றாங்க. தலைக்கு ஒரு பழம் கொடுன்னா ஒவ்வொருத்தங்க தலைக்கா நம்ம போய் ஒரு பழம் கொடுப்போம்னா இல்ல, ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு பழம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு தான் அர்த்தம். இந்த தொடர்ல பாத்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு பழம் கொடு அப்படின்றதுதான் பொருள். இவ்வாறு வந்து என்னன்னா ஒரு சினை, ஒரு உறுப்பெயரின் பேரு வந்து என்னன்னா ஒரு முழு பொருளுக்கு ஆகி வந்திருக்கு, ஒரு முதலாகிய பொருளுக்கு ஆகி வந்திருக்கு அப்படின்னா சினையாகு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது அப்படியே பொருளாகு பெயருக்கு ஆப்போசிட்டா வரும். அங்க ஒரு முழு பேரு ஒரு சினைக்கு ஆகி வந்தா அது பேர் என்னன்னா பொருளாகு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒரு சினை பெயர் ஒரு முழு முதலா இருக்கிற ஒரு பெயருக்கு ஆகி வந்தா அதை சினையாகு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எந்த பேர் ஆகி வருதோ அதுதான் வந்து என்னன்னா அந்த பேருன்னு சொல்லுவாங்க. இப்ப சினை பெயர் தான் இங்க பயன்படுத்தியிருக்கோம், அதனால சினையாகு பெயர். அங்க பாத்தீங்கன்னா பொருட்பெயரை பயன்படுத்தியிருக்கோம், அதனால பொருளாகு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடலாம். அடுத்த ஆகு பெயர் என்னன்னு பார்க்கலாம். பண்பாகு பெயர் அப்படின்னு சொல்றாங்க. இனிப்பு தின்றான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. இந்த தொடர்ல இனிப்பு என்னும் பண்பு பெயர் பார்த்தீங்கன்னா அந்த பண்பை உடைய தின்பண்டத்தை குறிக்குது. அதனால இது பேர் என்னன்னா பண்பாகு பெயரா வந்து சொல்றாங்க. இனிப்பு அப்படின்றது என்னன்னா ஒரு பண்பு, இனிப்பு, புளிப்பு, கசப்பு அப்படின்லாம் ஒரு பண்பு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வந்து லட்டு சாப்பிட்டான் அப்படின்னு சொன்னா வந்து நமக்கு தெரியாது, லட்டு சாப்பிட்டானா அது ஒரு தின்பண்டம் சாப்பிட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துப்போம். இனிப்பு தின்றான் அப்படின்னா வந்து அந்த அந்த தின்பண்டம் பார்த்தீங்கன்னா இனிப்பு சுவையை உடையதா இருந்திருக்கு, அதை வந்து சாப்பிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. கசப்பு சாப்பிட்டான் அப்படின்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். புளிப்பு உண்டான் அப்படின்லாம் சொல்றோம்னா டைரக்டா எந்த தின்பண்டம் சாப்பிட்டோம்னு அவங்க சொல்ல, அதோட பண்பை வச்சே சொல்றாங்க. அதனால பண்பு பெயர் அந்த பண்புக்கு ஆகி வரல. இனிப்பு அப்படின்றது இனிப்புக்கு ஆகி வரல, எதுக்காகி வந்திருக்குன்னா இனிப்பு சுவையுடைய தின்பண்டத்துக்கு ஆகி வந்திருக்கு. அதோடைய பண்பை வச்சு சொல்லியிருக்காங்க. அதனால இது என்னன்னா பண்பாகு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா தொழிலாகு பெயர் பாருங்க. தொழிலாகு பெயர்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா பொங்கல் உண்டான் அப்படின்னு சொல்றாங்க. பொங்கல்னா பொங்கல்னா பொங்கல்து, பொங்கி வந்து வழியுது, ஏதோ ஒண்ணு பொங்கி வழியுது, அதான் பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. வற்றல் அப்படின்னா வத்தி போயிருக்காதான் வற்றல் அப்படின்னு சொல்றான். ஒரு தொழில், ஒரு செயல் வந்து என்னன்னா தொழில் பெயரா வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த தொடர்ல பாத்தீங்கன்னா பொங்கல் அப்படின்றதுக்கு என்ன பொருள்? பொங்குதல் அப்படின்னு சொல்லிட்டு பொருள். பொங்குதல் அப்படின்ற தொழிற்பெயர் பாத்தீங்கன்னா அந்த தொழிலால உருவான உணவினை குறிக்கிறது, அந்த தொழிலால செய்யப்பட்ட சாப்பாட்டை குறிக்குது பொங்கல் அப்படின்றது. அதனால பொங்கல் அப்படின்றது ஒரு தொழிற்பெயர். அது ஆனா தொழிலை வந்து குறிக்காம சாப்பாட்டை குறிக்குது, வேற ஒரு விஷயத்த குறிக்குது. இதனால தொழில் வந்து வேற ஒரு பெயரை குறிச்சு வந்ததால தொழிலாகு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து சொல்லியிருக்காங்க. பொங்கல் உண்டான்னு சொல்லலாம், வற்றல் தின்றான் அப்படின்னு சொல்லலாம். வற்றல் அப்படின்னா வத்தி போயிருக்கு, அதனால வற்றல். அதனால வந்து என்னன்னா வற்றல் அப்படின்னா வத்தி போனது அப்படின்ற தொழில் வந்து என்னன்னா எதை குறிச்சு வந்திருக்கு? வற்றல், சாப்பிடுற வற்றலை வந்து குறிச்சு வந்திருக்கு. இது மாதிரி ஒரு தொழில் பெயர் வந்து சாப்பிடுற பொருளை குறிச்சு வந்திருக்கு. அதனால வந்து தொழிலாகு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது இரட்டை கிளவி என்னன்னு பார்ப்போம். தங்கை விறுவிறுவென நடந்து சென்று தோட்டத்தில் மலர்ந்த மலர்களை கலகலவென்று சிரித்தபடியே மலமளவென கொய்யத் தொடங்கினாள் அப்படின்னு சொல்றாங்க. இதுல பாருங்க, விறுவிறு இந்த தொடர்ல வந்து கொடுத்திருக்காங்க பாருங்க. இந்த தொடரில் உள்ள விறுவிறு, கலகல, மலமல இந்த சொற்கள்லாம் கவனிச்சு பாருங்க. இவை ஒவ்வொன்றிலையும் பாத்தீங்கன்னா அசை சொற்கள் இரண்டு இரண்டா வந்து இணைஞ்சி வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை பிரிச்சு பார்த்தா பொருள் தருதா அப்படின்னா விருனா பொருள் தருதா, கலனா பொருள் ஏதாவது இருக்கா, மலனா ஏதாவது பொருள் இருக்கானா இல்ல. பிரிச்சு பார்த்தா பொருள் தராது. ஆனா வந்து என்னன்னா இந்த மாதிரி அசை சொற்கள் இரண்டு இரண்டா இணைந்து வந்துச்சு, ரெண்டுத்துக்கும் நடுவுல இடைவெளியே இல்லாம வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதான் இரட்டை கிளவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இரண்டு இரண்டா வரணும், நடுவுல வந்து என்னன்னா இது பிரிவு இருக்கக்கூடாது, இடைவெளி இல்லாம வரணும். அது மட்டும் இல்லாம பிரிச்சு பார்த்தா பொருள் தரக்கூடாது. இந்த மாதிரி இருந்தா இரட்டை கிளவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா அடுக்கு தொடரை பத்தி சொல்லியிருக்காங்க பாருங்க. சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தனர். அமுதன் வந்து திடீரென என்ன பண்றான்னா பாம்பு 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 அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான். உடனே எல்லாரும் என்ன பண்றாங்க, எங்க எங்கன்னு கேட்டபடி என்னன்னா மற்ற சிறுவர்கள்லாம் அவனுக்கிட்ட ஓடி வராங்க. இல்ல இல்ல சும்மாதான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சிரிக்கிறான். உடனே அவனை பிடி பிடி பிடின்னு 4 தடவை கத்திட்டு போறாங்க பாருங்க, மற்றவர்கள் துரத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இப்ப வந்து என்னன்னா பகுதியில இந்த மாதிரி உரைநடை பகுதியில பாத்தீங்கன்னா சிலப்ப 2 3 4 முறை வரைக்கும் வந்து என்னன்னா இந்த மாதிரி சொற்கள் வந்து தொடர்ந்து அடுக்கி வருது பாருங்க. பாம்பு அப்படின்றது 3 தடவை அடுக்கி வந்திருக்கு, எங்கே 2 தடவை வந்திருக்கு, இல்லை 2 தடவை வந்திருக்கு, பிடி 4 தடவை வந்திருக்கு. இந்த மாதிரி 2 3 4 முறை வந்து என்னன்னா அடுக்கி வரும் சில சொற்கள்லாம். இவ்வாறு அச்சத்தை சொல்ற மாதிரி பாம்பு வந்து என்னன்னா அச்சம், விரைவுனா என்ன பண்றாங்க, பிடி பிடி பிடின்னு விரைவு, சினம், அது மாதிரி வந்து என்னன்னா இது மாதிரி உணர்ச்சிகள் எல்லாம் சொல்ற மாதிரி வந்து என்னன்னா சொற்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்டு தொடர்ந்து வருவதை அடுக்கு தொடர்னு சொல்லுவாங்க. விரைவு, அச்சம், சினம் இந்த மாதிரி வந்து இருக்கிற சொற்களை வந்து என்னன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து வந்தா அதை அடுக்கு தொடர்னு சொல்லுவாங்க. அடுக்கு தொடரில் பல முறை இடம்பெறும் ஒவ்வொரு சொல்லும் பொருளுடையது. பாம்பு அப்படின்றதுக்கு பொருள் இருக்கு, எங்கே அப்படின்றதுக்கு பொருள் இருக்கு, எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க, இல்லைன்றதுக்கும் பொருள் இருக்கு, பிடின்றதுக்கும் பொருள் இருக்கு. இது மாதிரி அடுக்கு தொடர் பாத்தீங்கன்னா 2, 3, 4 முறை வரைக்கும் அடுக்கி வரும். அதே மாதிரி வந்து என்னன்னா நடுவுல ரெண்டு வார்த்தைகளுக்கும் நடுவுல இடைவெளி இருக்கும், பிரித்து பார்த்தால் என்னன்னா பொருள் தரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது எந்த பொருள் எல்லாம் வரும் அப்படின்னா அச்சம், விரைவு, சினம் இந்த பொருள் எல்லாம் வரும். இப்ப அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவிக்கும் உள்ள ஒப்பீடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுக்கு தொடர்களில் உள்ள சொற்களை பாத்தீங்கன்னா தனித்தனியா பிரித்து பார்த்தால் அதுக்கு பொருள் வரும். ஆனா இரட்டை கிளவியில தனித்தனியா பிரிச்சா அந்த சொல்லுக்கு பொருள் கிடையாது. அடுக்கு தொடர்ல பாத்தீங்கன்னா ஒரே சொல் வந்து 2 முதல் 4 முறை வரைக்கும் கூட அடுக்கி வரும். இரட்டை கிளவியில பாத்தீங்கன்னா ஒரு சொல் 2 முறை மட்டும்தான் அடுக்கி வரும், அதற்கு மேல வந்து வராது அப்படின்னு சொல்றாங்க. அடுக்கு தொடர்ல பாத்தீங்கன்னா சொற்கள் தனித்தனியா நிற்கும். பாம்பு பாம்பு தனித்தனியா நிக்குதா? ஆனா பாத்தீங்கன்னா இரட்டை கிளவியில பாருங்க மலை மலை இடைவெளியே இல்லாம தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுக்கு தொடர் பாத்தீங்கன்னா எந்தெந்த பொருள்கள்லாம் வரும்னா விரைவு, வெகுளி, உவகை, அச்சம், அவலம் இந்த பொருள்கள் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. இரட்டை கிளவி பாத்தீங்கன்னா வினைக்கு அடைமொழியாக குறிப்பு பொருளில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விறுவிறுவென நடந்து போனா, சலசலன்னு பாய்ந்தது, வினைக்கு முன்னாடி அடைமொழியா தானே வருது. சலசலவென பாய்ந்தது அப்படின்னா பாய்ந்தது வினைச்சொல், அதுக்கு முன்னாடி அடைமொழியா தான் வருது. எப்போதுமே வினைக்கு அடைமொழியா தான் வந்து என்னன்னா இரட்டை கிளவி வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஏதோ ஒரு குறிப்பை காட்டுற பொருள்ல தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுதான் ரெண்டுத்துக்குமான ஒப்பீடு. தனித்தனியா பிரிச்சு பார்த்தா பொருள் தரும். அடுக்கு தொடர்னா இங்கன்னா பிரிச்சா பொருள் தராது. இங்க வந்து இடைவெளி இருக்கும் அடுக்கு தொடர்ல, இங்க இடைவெளி இருக்காது. அடுக்கு தொடர் பாத்தீங்கன்னா 2, 3, 4 முறை கூட அடுக்கி வரும். இரட்டை கிளவி பேர்லயே இருக்கு இரட்டை, 2 தடவை மட்டும்தான் வரும். அடுத்தது அடுக்கு தொடர் பாத்தீங்கன்னா எந்தெந்த பொருள்ல வரும்னு கொடுத்திருக்காங்க. விரைவு, வெகுளி, உவகை, அச்சம், அவலம் அப்படின்னு சொல்லிட்டு இரட்டை கிளவி வினைக்கு அடைமொழியாக குறிப்பு பொருள்ல வரும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. ஓகே, இந்த செக்ஷன்ல பாத்தீங்கன்னா நம்ம ஆகுபெயரை பத்தி படிச்சோம். ஆகுபெயர், இரட்டை கிளவி, அடுக்கு தொடரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.